ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சூப்பராக சேமியாவை வச்சு பன்னீர் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. சேமியா வச்சு இந்த பன்னீரை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் நார்மல் சேமியா இல்லை ராகி சேமியா இந்த மாதிரி நமக்கு மில்லட்லலாம் இப்போல்லாம் நிறைய சேமியா ஐட்டம்ஸ் கிடைக்குது, அந்த மாதிரி கூட வச்சு செய்யலாம். இப்போ ஃபஸ்ட்டு எவ்வளோ அளவுக்கு நம்ம சேமியா எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் சைஸு கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து உளுந்து சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒடிசாவில் கிராமத்துலேயே பண்ணுற உளுந்து இது. அதனால் நிறைய வந்து இந்த மாதிரி பச்சை பச்சையாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி உளுந்து இது. நான் வந்து இதை நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஊற வச்சுருக்கேன் இன்னொரு ஃபுட்டு செய்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து நான் நல்லா கழுவிட்டு இதில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் வெள்ளையாக வெறுமா க்ளீன் பண்ண உளுந்து வச்சுருந்தீங்கனாலும் யூஸ் பண்ணுங்கள், இல்லை நார்மலாக பச்சை தோல் இருந்து நீங்கள் நீக்கி வச்சுருந்தீங்கனாலும் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே நல்லது தான். ஆனால் பச்சை வந்து லைட்டாக ஒட்டி ஒட்டி இருந்ததுன்னா நமக்கு அந்த தோலோடு சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்காக ஃபுல்லாகவும் தோலாக சாப்பிட முடியாது, ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் ஓகே, அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக பேலன்ஸ் ஆகிக்கும். இப்போ அதே கப்பில் ஊற வச்ச அப்புறமா ஒரு கப்பு ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரை கப்பு, ஏன்னா உளுந்து வந்து நல்லா பெருசாகும் இல்லைங்களா. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரை கப் அளவுக்கு உளுந்து, ஊற வச்ச அப்புறமா ஒரு கப்பு, அதுக்கு பாதி அளவுக்கு நம்ம வந்து எடுத்துருக்கிறது சேமியா பாதி. இப்போ இதை உளுந்து வந்து நல்லா ஆல்ரெடி நான் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அலசி தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அந்த உளுந்தை நல்லா அரைச்சிட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அதில் கொஞ்சமாக உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி இப்போ தண்ணியில் ஊற வச்சுருந்த அந்த சேமியா அதை வந்து இப்படி எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். உளுந்து அரைக்கும் போது தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த சேமியாவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் மசாலா மாதிரி செய்யலாம் பன்னீரை. ஆல்ரெடி நிறைய டைம் வந்து நம்ம பன்னீர் செய்யும்போது நார்மலாக சிம்பிளான பன்னீராக செஞ்சுருக்கோம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மசாலாவாக ஸ்பைஸியாக செய்யலாம். சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போல். சீரகம் ஆட் பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஜீரண சக்தி அதிகரிக்கும், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி இதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா நமக்கு அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து அந்த டேஸ்ட்லும் நடுவில் நடுவில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சீரகத்தை ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ குட்டி குட்டியாக நிறைய கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிடுறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வெறுமனா கடாயில் வறுத்துட்டு அரைச்ச காஞ்ச மிளகா பவுடர், வெறுமனா கடாயில் சீரகத்தை ஒரு 2 ஸ்பூன் வறுத்துட்டு அரைச்சது, அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒடிஷாவில் டால்மாக்கு ஆட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே வீட்டில் அடிக்கடி ரெடி பண்ணி இதை வச்சுப்பேன்.
வெறும் கடாயில் காஞ்ச மிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுக்கிறோன்னா ஒரு 4-5 ஸ்பூன் சீரகத்தை வெறுமனா அதே கடாயில் வறுத்துக்கணும். ரெண்டும் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை டப்பாவில் போட்டு டைட்டாக காற்று போகாத மாதிரி மூடி வைக்கணும். இதை வந்து டால்மாலெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ ஒரு தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மிக்சிங்கை நம்ம ஊற்றி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அடியில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே இந்த பிளேட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். இதை நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் ஒரு பிளேட்டில் வந்து வச்சும் வேக வச்சுக்கலாம். காலையில் டைமில் செய்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அதை காலையில் இந்த மாதிரி இட்லி கூடவே செஞ்சுக்கலாம், இல்லைனா இப்படி கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். நல்லா வந்து சில்லுன்னு ஆற விடணும்னு கிடையாதுங்க. இது வந்து உடனே நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு ஒரு பன்னீர் வந்து செஞ்சோம்னா அதை டச் பண்ணிவிட்டு காட்டணும். உடனே வந்து நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது அப்படியே கையில் ஒட்டிக்கும். டச் பண்ணி காமிச்சிருப்பேன். இது பாருங்கள், சுத்தமாக ஒட்டவே இல்லை. இது வந்து நீங்கள் உடனே கூட கட் பண்ணலாம். இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும், நான் இப்போதைக்கு செய்ய போகிறதில்ல, அதனால் நான் அப்படியே வைக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். வேணுன்னும் போது நம்ம சாப்பிட நினைக்கும் போது இதை வெளியே எடுத்து இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி உங்களோட விருப்பம், நீங்கள் பன்னீர் டிக்கா செய்யலாம், பன்னீர் குழம்பு செய்யலாம், பன்னீரில் என்ன வேணால் செய்யலாம், கறி மசாலா அந்த மாதிரி. நான் வந்து நிறைய விதமான ஆல்ரெடி செஞ்சுருக்கிறதுனால இன்றைக்கி வந்து வேறு மெத்தடில் செய்ய போகிறேன். ஆல்ரெடி இதில் சீரகம், கொத்தமல்லி, நம்ம மிளகாய் ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வந்து வெறும் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணி இதை வறுக்க போகிறேன். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு அந்த டைமில் வந்து நீங்கள் இதை அப்படியே அதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். எண்ணெயில் வறுத்து அப்புறமா குழம்புல ஆட் பண்ணி இறக்கணும்னா இந்த பன்னீர் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அறுத்துக்கலாம். இது பாருங்கள், இதை ஈஸியாக இந்த மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி எடுத்து காமிக்கிறேன். அந்த தட்டில் வந்து எண்ணெய் நல்லா தடவிட்டிங்கன்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. நான் லைட்டாக தான் தடவி இருந்தேன். இந்த மாதிரி இருக்கும். ஆனாலுமே இது சூப்பராக இந்த மாதிரி தனித்தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ நான் இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம வந்து பன்னீர் எப்படி வீட்டில் செய்வோமோ அதே மாதிரி தான். நம்ம உளுந்து அரைக்கும் போது 2 ஸ்பூன் தயிரோ இல்லை 2 ஸ்பூன் பால் பவுடரோ சேர்த்து அரைச்சோம்னா அந்த பன்னீரோட அந்த வாசனை அப்படியே வரும். மசாலா பன்னீர்னு சொல்லி கடையில் விற்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இருக்குங்க. அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த டெக்ஸ்சரும் சரி. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் இதை நல்லா ஜஸ்ட் லைட்டாக ஃப்ரெஷ் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சீரகம் சேர்த்து வெறுமனா அந்த எண்ணெயிலேயே மசாலா ஐட்டம்ஸு, இப்போ ட்ரை மசாலா பவுடர்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீர் எல்லாத்தையும் வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி ஒரு 5 நிமிஷம் மிதமான சூடில் நம்ம கொதிக்க அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வறுக்க விடணும். இதை நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நிறைய ஃப்ரெண்ட் வந்து எண்ணெயில் ஏன் பொரிச்சு நிறைய ஹெல்தி இல்லாமல் பண்ணிடணும், பன்னீர்னாலே ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து நான் ட்ரை ஃப்ரை வந்து பண்ணி காமிக்கல, அப்படியே வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே பன்னீரோட அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும். நீங்கள் அந்த பாலோட எடல் இல்லைன்னா தயிர் இல்லைன்னா பால் பவுடர் போட்டு அரைச்சி அதை செஞ்சிங்கன்னா அப்படியே பன்னீருக்கு அந்த டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் சூப்பராக வந்துடும். உங்களுக்கு அந்த பால் பன்னீரோட அந்த டேஸ்ட் அந்த வாசனை வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்த அப்புறமா அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. இப்போ நீங்கள் வெறும் குழம்பு மிளகாத்தூள் தான் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த குழம்பு மிளகாத்தூளை ஒரு 2 ஸ்பூன் போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துட்டு அதை எண்ணெயில் உடனே வந்து இந்த மிக்சிங்கை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீர்லாம் அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான சூடு லாஸ்ட்டு சிம்மில் பொறுமையாக விடுங்க. அந்த மசாலா வந்து இந்த பீஸில் பிடிக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கணும். மறுபடியும் நம்ம கலக்கி விடணும். இந்த மாதிரி ஒரு 2 தடவை செஞ்சு இறக்குனிங்கன்னா செம்ம சூப்பரான பன்னீர் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அதிகமாக மசாலாவும் இல்லாமல் சிம்பிளாக டேஸ்டியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் மதியம் சாப்பிடும்போது சைட் டிஷ் மாதிரியும் வச்சு சாப்பிடலாம். வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஆட் பண்ணிங்கன்னா ஒரு ட்ரை கறி மாதிரியும் இருக்கும். இப்படி வந்து சாப்பிடும்போது ஈவினிங் டைமில் நம்ம ஜஸ்ட்டு அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். வெளியில் உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் பிடிக்கும்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் கண்டிப்பாக ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் செய்கிற ஒரு ஸ்நாக்ஸு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.